ஹாலேஜ் இருக்குங்களா, கரும்பு லோடு, ஸோ எம் சாண்ட் அந்த மாதிரி டெய்லர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய கஸ்டமருக்கு இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிக 50 ஹெச்பியில் அதிகப்படியான கிரவுண்ட் கிட்டத்தட்ட. இந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நாம் வந்து மேக்னா டார்க் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த ஏர் வந்து சம்புக்குள்ளே போகிறதுனால ஆயிலோட டெம்பரேச்சரும் உங்களுக்கு வந்து கம்மியாகும். அந்த ஃபஸ்ட் அண்ட் ரிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 72 இன்ச் கொடுத்துருக்கோம். இந்த மேக்னா ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 வேரியண்ட் வருது. நார்மல் டிராக்டர் என்ன ஆகும்னா கியரை என்னதான் குறைச்சி வந்தாலுமே லோடுக்காக வண்டியை டெய்லர் வந்து புல் பண்ணும், தள்ளும். அப்போ தள்ளும் போது வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ஆசிலேஷன் ஆகும், வண்டியை வந்து அலையும். இதே போல் இந்த டிராக்டர் போல் இன்னொரு டிராக்டரை 3 பாயிண்ட் லிங்கேஜில் மாட்டி தூக்குனாலும் இந்த ஒரு 50 ஹெச்பியில் 2300 கிலோ அப்படிங்கிறது. எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஸ்ரீ பாலாஜி டிராக்டர்ஸ் ஆத்தூர்லேருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8055 the Boss Magna Trak அப்படிங்கிற மாடல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேக்னா ட்ராக்ல என்ன புதுசாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 55 HP range. ஆனால் இதோட ஆர்சி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 50 HP போட்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த டிராக்டர் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹாலேஜ், அதாவது ஹெவியான ஹாலேஜ் இருக்குங்களா, கரும்பு லோடு, ஸோ எம் சாண்ட் அந்த மாதிரி டெய்லர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய கஸ்டமருக்கு இந்த மேக்னா ட்ராக் அதிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிராக்டரில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான லுக் கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி பவர்ஃபுல்லான எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா single steel bonnet, front opening bonnet கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பானட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புஷ் டைப் பட்டன் நீங்கள் கொடுத்துருக்கு. ஸோ இதை நீங்கள் புஷ் பண்ணி மேலே தூக்கி விட்டாலே போதும். 2 ஹைட்ராலிக் ஜாக் கொடுத்துருக்கு. ஸோ பானட் வந்து ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஏர் டூம்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் டூம் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஏர் ஃபில்டர் வந்து ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி லிஃப்டிங் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹெவியான ஃப்ரண்ட்டு வெயிட் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பம்பரு, லோடர் அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் மாட்டுறதுக்கான ப்ரொவிஷனல் இதுலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோடரு அல்லது டோசர், பம்பர் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் முன்னே கொடுத்த போலவே ரேடியேட்டர் மெஷ் வண்டியிலேயே கொடுத்துருக்கோம். ஸோ ரேடியேட்டருக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஃப்ரண்ட்டு ஹெவியான சாலிடு ஸ்ட்ரெயிட் ஃப்ரண்ட் ஆக்சில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டிராக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர ஹாலோ பைப்பாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாலிடு பைப் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் வெயிட் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட் லிஃப்டிங் இருக்காது. அதாவது கரும்பு லோடு இந்த மாதிரி ஹெவியான ஹாலேஜ் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் லிஃப்டிங் இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 750க்கு 16 ஃப்ரண்ட் டயர் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரைக்கும் வண்டிக்குமான ஃப்ராக்ஷன், அதாவது பிடிமானம் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். Double acting power steering pump கொடுத்துருக்கோம். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிக 50 ஹெச்பியில் அதிகப்படியான கிரவுண்ட் கிட்டத்தட்ட 450 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா கரும்பு லோடு இந்த மாதிரி போட்டுட்டு வயலுக்குள்ளே இறங்கி லோடு இழுத்துட்டு வரும்போது வரப்பில் ஏறி இறங்கும்போது வரப்பை தட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதால நல்ல ஒரு உயரமான பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு வந்து ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த 50 ஹெச்பியில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட என்ஜினுக்கு வந்துடுவோம். இந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நாம் வந்து மேக்னா டார்க் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மேக்னா டார்க் என்ஜின் கொடுத்துருக்கோம். இந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பவர்ஃபுல்லான என்ஜின். இந்த என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 நியூட்டன் பர் மீட்டர் டார்க் வந்து அதிகப்படியான torque, 200 newton per metre torque engine வந்து பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோடு எவ்வளோ பெரிய லோடு ஆனாலும் சரி ஈஸியாக இழுத்துட்டு வெளில வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58 லிட்டர் பிடிக்கும். இதோட டேங்க் கெப்பாசிட்டி 58 லிட்டர் பிடிக்கும். ஸோ அதிக அதிக கொள்ளளவு நிறைய டீசல் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி பங்குக்கு போயிட்டு வர வேலை இருக்காது. ஸோ ஒன்ஸ் ஃபில் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஓட்ட முடியும். அடுத்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம சிம்சன் இன்ஜினில் கொடுத்துருக்க போலவே இதுலேயும் சிஎல்பி அப்படிங்கிற யூனிட் இதில் கொடுத்துருக்கோம். இதனால் உங்களுக்கு என்ன பயன் இருக்கும் அப்படின்னா, ஸோ இதில் உங்களுக்கு தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளீனர், அதாவது ட்ரை டைப் ஏர் கிளீனர்லேருந்து வரக்கூடிய இந்த ஏர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு யூனிட் வரும். இது ஒரு ஃபில்டர் மாதிரி. இந்த யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இந்த யூனிட்டோட இன்னொரு ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினோட சம்பில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ என்னென்னா இதுலேருந்து வரக்கூடிய சுத்தமான ஏரு இந்த யூனிட்டுக்குள்ளே போயிட்டு சம்புக்கும் போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இன்னொரு ஏர் வந்து பார்த்தீங்கன்னா வால் டோரில் கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த சூடான ஏர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலான ஏரோட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து என்ஜினோட கூலிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த கூலிங் வந்து வாட்டர் கோல்டு என்ஜின் தான். ஏற்கனவே ரேடியேட்டர்லேருந்தையும் தண்ணி மூலியமாக கூலாகும். கூடுதலாக இதுக்கு வந்து ஆயில் இருக்கு இல்லையா, ஆயில் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த ஏர் வந்து சம்புக்குள்ளே போகிறதுனால ஆயிலோட டெம்பரேச்சரும் உங்களுக்கு வந்து கம்மியாகும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலோட விஸ்காசிட்டி, அந்த தன்மை வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இதனால் வந்து நீங்கள் உதாரணமாக ஒரு நார்மல் என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 மணி நேரத்துக்குள்ள சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 மணி நேரம் அடிஷ்னலாக கூட ஓட்டிக்கலாம். ஸோ இன்ஜினோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் சரி என்ஜின் வந்து ஹீட் வந்து நம்ம டிரைவருக்கு வரவே வராது. ஸோ கால் சூடு ஏறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவே இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் கிளச் கொடுத்துருக்கோம். இதோட பெடல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா பென்டன் டைப் பெடல். ஸோ இந்த பென்டன் டைப் பெடல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து நம்ம கார் இருக்கு இல்லைங்களா, ஸோ காரில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த பெடலு. ஸோ டிரைவருக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் மிதிக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் சரி கால் வலி, முழங்கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறது அகலமான ஸ்பேஸ் டி பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். ஸோ டிரைவர் ஏறும்போது இறங்கும்போது அந்த கியரை வந்து தட்டுறது, ஸோ இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து fully constant 8+2 gear box, fully constant gear box கொடுத்துருக்கோம். LH RH lever கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் low high low sorry left side வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லோ ஹை இருக்கும். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 ரிவர்ஸ். அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ரிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஸோ அது எதுக்காக அப்படின்னா இது வந்து லாஜிக் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏன்னா ஒரு விவசாயி வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கியர் வந்து பார்த்தீங்கன்னா first gear and reverse gear. So அப்போ வந்து ஈஸியாக ஒரே டேரக்ஷன் இருந்ததுன்னா முன்ன பின்ன நம்ம ஈஸியாக போயிட்டு வர முடியும். இதே நம்ம ரிவர்ஸ் கியர் இந்த கார்னர்லையும் ஃபர்ஸ்ட் கியர் அந்த பக்கம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டைம் எடுத்து மாற்றி போடும்போது நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து லாஜிக் ஷிஃப்ட் ஒரே நேர்கோட்டில் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து டிரைவருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்லிங் டைம்லையும் நஞ்ச ஓட்டுறோம் இல்லைங்களா, அந்த இதில் ரொம்ப ஃபுல் கேஜில் போட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கியர் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து fully constant gear box. So சில பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்சியல் கான்ஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து 8+2 fully constant gear box கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிளஸ்டர் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல். அதோட கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஸ்டைலிஷாக உங்களுக்கு வந்து காரில் இருக்க போல் கொடுத்துருக்கோம். நாப்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே காரில் இருக்க போல் நல்லா ஹைஃபையாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இதோட ரியர் பின்னாடி வந்துடுவோம். பின்னாடி வந்தோம் அப்படின்னா இதோட பேக் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 9 28 நல்ல ஒரு பெரிய டயர் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஏன்னா நல்ல ஹாலேஜ் இருக்கு இல்லைங்களா, ஸோ கரும்பு அந்த மாதிரி ஹெவி ஹாலேஜ் அப்ளிகேஷன் உபயோகப்படுத்துறதுனால ஒரு பெரிய டயர் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வீல் ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 72 இன்ச் கொடுத்துருக்கோம். நல்லா ஒரு அகலமான வீல் ட்ராக் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயலில் ஹெவியான லோடு எடுத்துகிட்டு வரும்போது டயர் ஸ்லிப்பேஜ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைக்கேற்ற போல் இந்த ட்ராக்ஸை வந்து மாற்றி அமைச்சிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாலேஜ் அப்ளிகேஷனுக்கு நம்ம 72 இன்ச்சு கொடுத்துருக்கோம். இதே வந்து நீங்கள் எனக்கு வந்து வயலில் எவ்வளோ பெருசு அகலம் தேவையில்லைங்க, இன்னும் கூட கம்மி பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்க. ஸோ இந்த போல்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதை நீங்கள் கலட்டி அந்த உள்பக்கம் வச்சு போடும்போது உங்களோட ட்ராக்ஸ் வீல் ட்ராக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு வந்து குறைச்சிக்க முடியும். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைக்கேற்றாப்போ இந்த வீல் ட்ராக்கை வந்து மாற்றி அமைச்சிக்க முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட பிரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இம்மர்ஸ்டு பிரேக்கு, ஆயிலுக்குள்ளேயே மூழ்கி இருக்கக்கூடியது, முழுவதும் ஆயிலுக்குள்ளேயே மூழ்கி இருக்கும் பிரேக் லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ சில மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்கும்போது மட்டும்தான் ஆயில் வந்து தெளிக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலுக்குள்ளேயே மூழ்கி இருக்கும். இந்த மேக்னா ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 வேரியண்ட் வருது. ஸோ இந்த என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபியூச்சர் ஆட் ஆகி வரும். பிரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு பக்கத்துக்கும் 4 4 டிஸ்க்கு, மொத்தம் 8 டிஸ்க்கு போட்டிருப்பாங்க பிரேக்கில். அடுத்தது ஹாலேஜ் வித் அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மேக்னா ட்ராக்கில் ஒரு ஒரு பக்கத்துக்கும் 5 5 டிஸ்க்கு, மொத்தமாக வந்து 10 பிரேக் டிஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, ஆயில் பிரேக் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற பிரேக்கிங் சிஸ்டம் என்ன அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா SABS, அதாவது ஸ்லோப் அசிஸ்டன்ட் பிரேக்கிங் சிஸ்டம். இந்த இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா நீங்கள் ஹெவியான ஹாலேஜ் யூஸ் உபயோகப்படுத்துறீங்க. இப்போ கரும்பு லோடு வந்து ஒரு 16-17 டன் போட்டு வரீங்க அப்படின்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது, பிரிட்ஜில் ஏற்றிட்டு திருப்பி இறக்கத்தில் வரும்போது நார்மல் டிராக்டர் என்ன ஆகும் அப்படின்னா கியரை என்ன தான் குறைச்சி வந்தாலுமே லோடுக்காக வண்டியை டெய்லர் வந்து புல் பண்ணும், தள்ளும். அப்போ தள்ளும் போது வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ஆசிலேஷன் ஆகும், வண்டியை வந்து அலையும். பட் ஆனால் இந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு லிவர் கொடுத்துருக்கோம். அந்த லிவரை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ராலிக் பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினோட புள்ளியில் டேரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த பம்ப் என்ன பண்ணும் அப்படின்னா என்ஜினோட RPM உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னதான் ஸ்லோப்பில் கியரை குறைச்சி விட்டாலும் சரி, நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்கல அப்படின்னாலும் என்ஜினோட RPM ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகிட்டே போகும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த பம்ப் இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா அது கிராங்க் ஷாஃப்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிவரை நீங்கள் புல் பண்ணும்போது ஸோ 200 200 RPM drop பண்ணிகிட்டே வந்து என்ஜினோட RPM வந்து நியூட்ரல் பண்ணி கொண்டு வந்துடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது அடிஷ்னல் ஒரு பிரேக் மாதிரி. ஸோ உங்களுக்கு ஸ்லோப்பில் வந்து உங்களுக்கு வந்து வண்டியை வந்து ஸ்டேபிளாக பொறுமையாக கீழே இறக்கி விடும். ஸோ இந்த ஒரு ஃபியூச்சர் வந்து இந்த மேக்னா ட்ராக்ல நம்ம அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். அடுத்து ஹைட்ராலிக்ஸ் பார்ப்போம். இந்த ஹைட்ராலிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2300 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டியோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு ஹெவியான லோவர் லிங்க்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா இதே போல் இந்த டிராக்டர் போல் இன்னொரு டிராக்டரை 3 பாயிண்ட் லிங்கேஜில் மாட்டி தூக்குனாலும் இந்த ஒரு 50 HPயில் 2300 கிலோ அப்படிங்கிறது நம்ம தான் கொடுத்துருக்கோம். அதிகப்படியான லிஃப்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2-வே வால்வும் வந்துடும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் டிஸ்க் ஏரோ அல்லது ரிவர்சபிள் MP flow அந்த மாதிரி உபயோகப்படுத்திக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பிடிஓ நம்ம கொடுக்குறோம். Forward and reverse. 540 கொடுத்துருக்கோம். இந்த 540 540-உம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான என்ஜின் ஆர்பிஎத்தில், லோயர் என்ஜின் ஆர்பிஎத்தில் 1784 என்ஜின் ஆர்பிஎத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 540 கிடைக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான என்ஜின் 540 கிடைக்கிறதுனால உங்களுக்கு எரிபொருள் சிக்கனமாகவும் இருக்கும், நல்ல ஒரு பல்வரைசேஷன் கிடைக்கும். ஸோ இந்த 8055 Boss வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலேஜ் அப்ளிகேஷனுக்கு ஒரு மிக சிறந்த டிராக்டராக இருக்கும். ஸோ ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 நியூட்டன் பர் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 டன்னேஜ் இழுக்கக்கூடிய ஒரு ஹாலேஜுக்கு நீங்கள் கரும்பு லோடெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாலேஜ் மட்டுமே இல்லை, உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கும் இந்த டிராக்டர் வந்து ஒரு பயனுள்ள டிராக்டராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேக்னா டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு இப்போ லாஸ்ட் 2-3 மந்த்ஸாக வந்து இந்த டிராக்டர் எடுக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் கம்பெனி ஃபிட்டடு பம்பர், அதாவது கம்பெனியில் பம்பர் வராது, பட் அது இருந்தாலும் கம்பெனிலேயே வந்து ஆஃபராக 160 கிலோ ஹெவியான சாய்டு பம்பரும், ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் வெயிட்டும் ஒரு 30 டன் இழுக்கக்கூடிய ஹெவியான ஹூக் பெட்டும் வந்து கம்பெனியில் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி இந்த மாதம் எடுக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும், இந்த டிராக்டர் எடுக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் இப்போ அந்த ஆஃபர் கிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 2024 இந்த மந்த் எடுக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும், இந்த 8055 Boss எடுக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த பம்பர் கிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை ப்ரொவைட் பண்ணுது.